ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சலரமணாய. நான் இப்போ சொல்ல போகிறது வந்து அட்வான்ஸ்டு அத்வைதா டாபிக். இதை வந்து Nisargadatta Maharaj வந்து தன்னோட கடைசி காலத்தில் சொன்னது. அதை ஒட்டி நான் கொஞ்சம் கண்டெம்ப்ளேட் பண்ணி எனக்கு வந்து கொஞ்சம் மியூசிங்ஸாக எனக்கு ஒரு ஐடியாஸ் வந்தது. அதை ரெண்டுத்தையும் நான் வந்து கலந்து சொல்கிறேன். நீங்கள் ஃபார் ஃபர்தர் ரீடிங் நீங்கள் ஜீன்டனோட புக்ஸ் எல்லாம் கம்பைலேஷன்ஸ்லாம் படித்தா Nisargadatta Maharajோட கடைசி காலத்தில் இவர் சொல்லியிருக்கிறது தெரியும். மராட்டி செயின்ட், பாம்பேல இருந்தவர். அதாவது Nisargadatta Maharaj முதல்ல எல்லாம் ரீஇன்கார்னேஷன் அதெல்லாம் ஒத்துண்டாலும் கடைசி காலத்தில் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, இப்போ வந்து பிறக்கிறது ஒரு குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பிறந்துட்டோ அட் சம் பாயிண்ட் வந்து நான் அப்படிங்கிறத உணர்றது. ஒரு வயசுலையோ ரெண்டு வயசுலையோ ஆற்றுக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற அன்னைக்கு கூட தான் யார் இருக்கோங்கிறதே தெரியாது, இந்த உலகம் இருக்குங்கிறதே தெரியாது, எல்லாமே பரபிரமமாக இருள் இல்லை ஒளி இல்லை அந்த ஸ்டேட்டில் தான் இருந்தது. அப்புறம் என்றைக்கோ அது நான் அப்படின்னு சொல்லி இந்த ட்ரீம் வந்து நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ புஷ் பண்ணி கனவு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கனவு ரன் ஆயிட்டு இருக்கா. இப்போ இந்த கனவு வந்து செத்து போன வரையும் நடந்துட்டு அப்படியே ஒடுங்கி அடங்கி போயிடும். இந்த பிராணன்லாம் போனதுக்கப்புறம் இந்த சாப்பாடு கிடையாது இல்லையா உடம்புல. செத்து போகும்போது என்னென்னா சாப்பாடு எல்லாமே கம்மியாயிடும். கம்மியாகி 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 சாப்பாடெல்லாம் கம்மியாகி அந்த ஃபுட் எசன்ஸோட ஜூஸ் இருக்கு பாருங்க, அதை அப்படியே உறிஞ்சு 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 வைட்டல் பிராணன் வந்து அப்படியே அடங்கின உடனே இந்த ட்ரீமும் வந்து சமாதானமாகி அடங்கி போயிடும். இது இந்த கனவு அடங்கி போயிடுமா. இப்போ இதுக்கு நடுவில் பிறக்கிறதுலேருந்து இறக்குற வரையும் இந்த ட்ரீம்குள்ள மட்டும்தான் there is a chance. பிரம்மம் வந்து தான் இருக்கேங்கிறதே தெரியாம இருந்த பிரம்மம் வந்து திடுதுப்புன்னு தான் இருக்கேங்கிறதே நமக்கு தெரிஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி எப்படி இருந்தது இந்த உலகம்? நீங்க ஹிஸ்டரி புக்லாம் பார்த்து சொல்லாதீங்க. நீங்க உங்களை பிரமாணமா வச்சுன்னு சொன்னா என்ன சொல்லுவேன்? எனக்கு வந்து எதுவுமே தெரியல. ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, 1000 வருஷமா, யுகாந்திரம்லாம் ஓடி போயிருந்திருக்கலாம். நான் எதுவுமே தெரியாம இருந்தேன் சார். நான் இருக்கேங்கிறதே தெரியாம இருந்தேன். பிறக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட அப்படிதானே இருந்தோம். அப்போ அதுதான் வந்து பிரிமார்டியல் பரபிரம்மம் ஸ்டேட் அப்படின்னு Nisargadatta Maharaj சொல்றார், அப்சல்யூட் ஸ்டேட். அப்போ செத்து போனதுக்கு அப்புறமா அந்த அப்சல்யூட் ஸ்டேட் will prevail. இப்போ இதுக்கு நடுவில் நடக்கிற கூத்து தான் கான்சியஸ்னஸ். இதுதான் வந்து பராசக்தி பிரின்சிபல். கான்சியஸ்னஸ் ஆர் மூலமாயா ஆர் பிரம்மம் or whatever you call it. அப்சல்யூட்லேருந்து கான்சியஸ்னஸை இப்போ நம்ம வந்து நினைவு இருக்கு, நமக்கு நினைவு இருக்கிறதுனால இந்த உலகம் தெரியுது. அப்போ இது வந்து ஒரு கனவா எடுத்துக்கோ அப்படின்னு அந்த கான்செப்ட் என்னன்னாக்கா, இது ஒரு கனவு, just it's running its course. சரி, நான் கனவா எடுத்துக்காம கஷ்டப்பட்டா கஷ்டப்படு, ஸோ it doesn't matter. ஆனால் இந்த இறப்போட அத்தனையும் முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். நோபடி is ரீஇன்கார்னேட்டிங் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஹையஸ்ட் கான்செப்ட் சொல்லுவார். இது வந்து ஒரு டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத உண்மைதான். ஏன்னா நம்மளோட புத்திக்கெல்லாம் இது எட்டலை. நமக்கு வந்து கர்மா, ரீஇன்கார்னேஷன் அதெல்லாம் தான். இப்போ இதுல ஏன் அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னாக்க, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இப்போ இந்த பர்சனாலிட்டி இருக்கல்ல கிருஷ்ணா அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு லிமிட்டெட் பர்சனாலிட்டி தான். அவர் போயிட்டாக்க அவரோட தாட் ப்ராசஸ் என்ன, அவருடைய வாசனாஸ் இருக்கலாம், டெண்டன்சிஸ் இருக்கலாம், சம்ஸ்காராஸ் இருக்கலாம், விருப்பு வெறுப்பு, அவர் எதெல்லாம் ஆசைப்பட்டார், எதெல்லாம் பயந்தார் இந்த கிருஷ்ணா, அதெல்லாம் வேணா இருக்கலாமே தவிர இவரோட பர்சனாலிட்டி போனது போனதுதான். ஓ களிமண் இருக்கு சார், களிமண்லேருந்து நான் ஒரு பொம்மை பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த களிமண் பொம்மை வந்து, அந்த களிமண் பொம்மை இருக்கு பார்த்தீங்களா, அந்த களிமண் பொம்மை களைஞ்சு போயிடுச்சுன்னா திருப்பி களிமண் ஆயிடும். அதே மாதிரி பொம்மை திருப்பி வராது. இப்போ நீங்க ஒரு குழிப்பணியாரம் பண்றது, இந்த பணியாரம் எக்ஸாம்பிள் Nisargadatta Maharaj மராட்டியில சொல்லியிருக்காரு, அதுல இருந்து தான் நான் எடுக்கிறேன். பணியாரம் ஏதாவது ஒரு இந்த நார்த்ல எல்லாம் ஸ்வீட் பண்ணுவா, அதுல ஒரு ஸ்வீட் பண்ணும்போது 2 ஹோல்ஸ் வரும். அந்த பாயில் பண்ணி சுகர் இதுல பாயில் பண்ணி நம்ம காரம்லையும் பண்ணலாம், ஸ்வீட்லையும் பண்ணலாம். அது வெள்ளைப்பாவுலையும் பணியாரம் இப்போ பண்றது. அது பண்ணும்போது சில இடத்துல 2 2 ஹோல்ஸ் வரும், சில இடத்துல சில பணியாரம் வந்து 3-4 ஹோல்ஸ் வரும். சொல்ல முடியாது நம்மளால இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைஸை தூக்கி போட்டாக்க இந்த கிருஷ்ணா வந்து இது ஒரு யுனிக் காம்பினேஷன். இது மாதிரி இனிமேல் திருப்பி வேற யாரும் வர முடியாது, இதுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. ஸோ அது கரைஞ்சு போய் அந்த களிமண் வந்து போயிடுத்துன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, அது களிமண்ணா போயிடும், அவ்வளோதான். அந்த ஃபார்ம் வந்து அது வந்து ஒரு தடவை தான் வரும், that is unique. அது மாதிரி இந்த ஒரு கனவு தான் இது யுனிக். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி களிமண்ணா போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி வேற பொம்மை செஞ்சு அது வேற ஆசாமி, அது இவருக்கு கிடையாது அது. அப்ப நம்ம எல்லாருமே வந்து மோட்சத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். பட் என்னன்னாக்கா நமக்கு அதை அந்த குருநாதர் சொன்னதை மனசுல வச்சுட்டு நம்ம இறப்பை எதிர்கொண்டோம்னா அதோட சுத்தமா அப்படியே அடங்கி அப்சல்யூட் ஆயிடுவோம் பரபிரம்மம் ஸ்டேட்டுக்கு. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இது ஹையஸ்ட் டாபிக், இதை என்ஜாய் பண்ணி மரணம் பண்ணுங்க. ஃபர்தர் ரீடிங்க்கு ஜீன்டனோட புக்ஸ் பாருங்க. ஜெய் குருராயா.